உலகின் சக்தி வாய்ந்த பெண்களின் பட்டியலில் Nirmala Sitharaman, Roshni Nadar, Kiran Mazumdar ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர். அமெரிக்காவின் பிரபல நாளிதழ் ஒன்றில் உலகின் சக்தி வாய்ந்த 100 பெண்களின் பட்டியல் வெளியானது. அந்த பட்டியலில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 28வது இடத்திலும், HCL நிறுவன தலைவரான ரோஷினி நாடார் 81வது இடத்திலும், பயோகான் நிறுவனத்தின் உரிமையாளர் கிரண் மஜும்தார் 82வது இடத்திலும் உள்ளனர். 2019ஆம் ஆண்டு முதல் நிதி அமைச்சராக பணியாற்றி வரும் நிர்மலா சீதாராமன் பெண்களுக்கு நிதி அதிகாரம் கிடைக்க வலியுறுத்தி பெண்களும் தொழில் முனைவோர் ஆக வேண்டும் என பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறார். HCL நிறுவன தலைவராகவும் CEO-வாகவும் உள்ள ரோஷினி நாடார் ஷிவ் நாடார் அறக்கட்டளையின் பொருளாளராகவும் உள்ளார். இயற்கை வாழ்விடங்களை பாதுகாக்கும் நோக்கில் த ஹேபிடேட்ஸ் ட்ரஸ்ட் எனும் அமைப்பை நிறுவியுள்ளார். கிரண் மஜும்தார் உலக பணக்காரர்கள் பட்டியலில் 91வது இடத்தில் உள்ளார். பயோடெக்னாலஜி துறையில் சிறந்து விளங்கிய இவர் பயோகான் எனும் நிறுவனத்தை தொடங்கி ஆசியாவிலேயே மிகப்பெரிய இன்சுலின் உற்பத்தி ஆலையை மலேசியாவில் நடத்தி வருகிறார்.